பெரியார் முதற்கொண்டு சும்மா கிணுக்கு கிணுக்கு கிணுக்குன்னு வச்சு செல்போன் அமுத்திக்கிட்டே இருக்காங்க இந்த காலத்துல. இதுல செல்போன் இல்லாதனால நான் ஒரு ஆள் தான்.
ஆ. எப்படிண்ணே இந்த காலத்துல இப்படி இருக்கிற?
ஒரு ஆளு மாதிரி பார்த்து கேட்டாங்க, எப்ப இந்த காலத்துல ஏன்னா பப்புனு வேஷம் போடுற ஒரு செல்போன் வாங்கி வச்சுக்க மாட்டேன்னு கேட்க எனக்கு ரோசம் வந்துருச்சுன்னு.
சரி
சில பேர் 2000 ரூபாய்க்கு செல்போன் வாங்குவாங்க, சில பேர் 3000 ரூபாய்க்கு செல்போன் வாங்குவாங்க.
சரி. ஆ. சரி.
நான் எவ்வளவு தெரியுமா வாங்கினேன்?
எவ்வளவுண்ணே?
25,000 ரூபாய்க்கு வாங்கினேன்.
ஏன் என்ன கலரு?
ரோஸ் கலர் ஒரு லென்ஸ் வாங்கியாச்சு.
ஆ.
முதல்ல செல்போன் வாங்கியிருக்கமே, நம்ம குளிச்சுட்டு தான்டா பேசணும் அப்படின்னு பாருங்க.
சரி.
25 ரூபாய்க்கு செல்போன் வாங்கியிருக்கேன், தண்ணி விட்டா வீணா போயிடும் அப்படின்னு சோப்பு ஒரு அலமாரி இருக்கு பார்த்தீங்களா, அந்த அலமாரி மேல செல்போன் வச்சுட்டு குளிச்சுட்டு மறந்தாக்கள வந்துட்டேன்.
ஆ. ஆமா. சரி. ஆ.
அடுத்து எங்க பாட்டி குளிக்கிறதுக்குள்ள போச்சு. குளிச்சு வெளியே வந்தா மானங்கட்ட வயலே உனக்கு இப்படி இருக்கலாமாடா நீலாம் மனுஷன் பாட்டியை பிடிச்சி வையுது.
சரி.
ஏன் வாடி பிடிச்சி வையன்னு கேட்கிறேன். என்னை என்ன இழுச்சோப்பு பண்ணி நினைச்சா நீ சோப்போட வாங்கிக்க, சோப்பு போட்டா நுரைய வர மாட்டேங்குது அப்படின்னு.
இது
கடைசியில் 25 செல்போனை வச்சு சோப்புன்னு ஓட்டு வர வரன்னு இழுத்து தண்ணி விட்டு ஊறி கிடக்குற மாதிரி.
ஏன்னா என்னாச்சு செல்லு என்னாச்சு?
அதோட 25 ரூபா குளுக்கோஸ் அவ்வளோதான், ஜோலி முடிஞ்சு போச்சு.
அவ்வளோதான். அப்புறம்
இது நமக்கு தேவையாது. ஒரு வார்த்தைக்குள்ள ஏகப்பட்ட சூட்சம் இருக்குன்னு சொன்ன மாதிரி இது கூட பரவாயில்லண்ணே. இப்ப பாருங்க, இப்ப எல்லாருமே பாருங்க, இப்ப நான் சிலவங்க நாடகம் பாக்குறாங்க.
ஆ.
இப்ப பாருங்க, அந்த காலத்து சாப்பாடு நீங்க பாத்துருக்கலாம்.
ஆமா. எப்படி?
அந்த காலத்து சாப்பாடு எப்படின்னா, விடிய காலத்துல எல்லா வீட்லயும் போய் காலையில அம்மா ஒரு செம்பு நீராகாரம் கூட கொடுப்பாங்க அந்த காலத்துல.
ஆ. ஆமா.
இந்த காலத்துல எங்கேயாவது நீராகாரம் கிடக்குதா?
ஆஹா.
காரணம் கிடையாது. என்ன காரணம்? இப்ப அரிசியும் கஞ்சி ஒன்னாகி போச்சு.
அது எப்படிண்ணே?
இப்ப எல்லா வீட்டுலயுமே குக்கர் சாப்பாடு தான்.
ஆஹா.
குக்கர் இல்லாத வீடு எந்த வீடும் கிடையாதுனே.
ஆமா.
இப்படித்தான் எங்க வீட்டுக்காரன்ட்ட போய் எங்க வீட்டுக்காரன்ட்ட வந்து, ஏங்க உனக்கு எத்தனை நாளைக்கு நான் வடிச்சு கொட்டுறது, எனக்கு குக்கர் வாங்கி கொடுக்க வீட்டுக்காரமா கேட்க, குக்கரை வாங்கி கையில கொடுத்தாச்சு.
ஆ. சரி. ஆ.
மற்ற குக்கர் எப்படி சமைக்கிறதுன்னு கேட்டாப்புல. நான் சொன்னேன், அடியே உள்ள 3 விசில் தான் குக்கரை இறக்கிருமா, அதுக்கு மேலே குக்கர் வெடிச்சு போடுன்னு நான் சொல்ல.
ஆ. சரி.
2 விசில் வந்துச்சுனே, 3 ஒரு நேரம் வரவே இல்லை.
ஆ. அப்புறம்?
குக்கர் ரிப்பேர் ஆகிறது பசி வேற தாங்க முடியல.
ஆ.
எப்படா மூணாசு வர்றது, எப்படா நம்ம சாப்பிட்றது உட்காந்துருக்கேன். எங்க வீட்டுக்கார மச்சான் 2 விசில் வந்துருச்சுங்க, மூணாசு குக்கரை இறக்குங்க, நான் பக்கத்துல வகுத்து கலக்கிற மாதிரி இருக்கு, பக்கத்துல போயிட்டு போயிட்டாப்புல.
சரி.
நான் 4 நாள் தூக்கம் கட்டுறதுக்கு அதுக்கு சரி சத்தம் கெடுத்தனா குக்கர் இறக்க போறது தூக்கிட்டே உட்காந்துருந்தேனுங்க.
ஆ. ஆ.
எங்க வீட்டுக்காரங்க ஓரமா உள்ள உட்காந்து அப்படின்னு ஐ குக்கர் விசில் குக்கரை இறக்கியே விட்டுட்டா வாய்ப்பு.
ஏன்னா சாப்பாடு என்னாச்சு?
இந்த விசிலுக்கு அந்த விசிலுக்கு சோறு விளங்குமாது போட்ட அரிசி அப்படியே இருக்குதுனே. எல்லாம் விசில் மூலமாக தான் காலம் வந்துகிட்டு இருக்கிறது.
ஆமா.
இந்த மேடையிலே மிக சிறந்த முறையில் எங்களுக்கு தாயம் தரக்கூடிய தாள மாஸ்டர் அருமை அண்ணார் நமது சேகர் அவர்கள் மேடையிலே தாள விசை காத்துக் கொண்டிருக்கிறார். எங்களுக்கு மிக சிறப்பான ஒளியமைப்பு, சிறப்பான ஒளியமைப்பு என கல்யாணம், காது குத்து, தேர் திருவிழா போன்ற விஷயங்களுக்கும் கரண்ட் இருக்கக்கூடிய கரண்ட் இல்லாத சிறப்பான ஒளியமைப்பு தான் நமது சந்தியா ஆடியோஸ் என்பதை மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்துகிறோம். நமது சந்தியா ஆடியோஸ் உரிமையாளருக்கும் அது பண்புள்ள நன்றி. வணக்கம், வணக்கம், வணக்கம்.
சிறப்பான தான் நமது சந்தியா ஆடியோ உரிமையாளர்களுக்கு மீண்டும் நன்றி தெரிவித்துக் கொண்டு சாப்பாடு அருமையான ஏற்பாடினை வந்தோட ஊர்க்காரங்களாம் சேர்ந்து எங்க அண்ணே பழனிசெல்வன் காசு கொடுத்து விட்டாங்க. வர்ற வழியில் ஹோட்டல்கள் நிப்பாட்டினாங்க. ஆம்லேட்டு, ஆப்பாயில், கொத்து புரோட்டா, இட்லி, தோசை, கோழி முட்டை, ஆட்டு முட்டை, அட நாட்டு முட்டையை அருமையான சாப்பாடு சாப்பாடு கொடுத்த ஊர் பொதுமக்களுக்கு நன்றி வணக்கம் தெரிவித்துக் கொண்டு இந்த மேடையில் நாட்டிய தாரகை, ஆடுவதில் மயில், பாடுவதில் குயில், கும்பகோணத்தை சார்ந்த உமா அவர்கள் இவரை டான்சர் காமி
அண்ணே ஆட்டுக்கு எதுன முட்டை?
பக்கம் வர துடிக்குதடி, வெக்கம் வந்து தடுக்குதடி.
போடுறா.
பக்கம் வர துடிக்குதடி, வெக்கம் வந்து தடுக்குதடி. மல்லியப்பூ வாசம் வந்து கொல்லாம கொள்ளுதடி. மல்லியப்பூ வாசம் வந்து கொல்லாம கொள்ளுதடி. பக்கம் வர துடிக்குதடி, வெக்கம் வந்து தடுக்குதடி. வயிற்றுக்குள்ள பசி எடுத்தா சோறு தின்னலாம், இந்த மனசுக்குள்ள பசி எடுத்தா என்ன செய்யலாம்?
காதல்.
வயிற்றுக்குள்ள பசி எடுத்தா சோறு தின்னலாம், இந்த மனசுக்குள்ள பசி எடுத்தா காதல் பண்ணலாம். பக்கம் வர துடிக்குதடி, வெக்கம் வந்து தடுக்குதடி. மல்லியப்பூ வாசம் வந்து கொல்லாம கொள்ளுதடி. மல்லியப்பூ வாசம் வந்து கொல்லாம கொள்ளுதடி.
ஏப்பா நீ ஒரு நோக்கமா தான் இருப்பியான் இருக்குது.
அப்பா நோக்கம் இல்லாமையா?
வகுத்துக்குள்ள பசி எடுத்தா சோறு தின்னுக்கலாமா, மனசுக்குள்ள பசி எடுத்தா காதல் பண்ணிக்கலாமா? அந்த சைஸை பத்தியானே. நன்றி வணக்கம் அண்ணே. இந்த ஒரு விஷயம் தெரியுங்களா? என் படிப்பு என்ன படிப்பு தெரியுமா தம்பி?
எம்ஏவா?
அதுக்கு மேல பெரிய படிப்பு, அதுக்கு மேல பெருசு, அதுக்கு மேல பெரிய படிப்பு, அதுக்கு மேல பெரிய படிப்பு, அதுக்கு மேல பெரிய படிப்பு, அதுக்கு மேல பெரிய படிப்பு.
எம்பிலா? பிஹெச்டியா? ஐஏஎஸ்ஆ? ஐபிஎஸ்ஆ? எம்பிபிஎஸ்ஆ? என்ன படிப்புற?
என் படிப்பு என்ன தெரியுமா? பால்வாடி.
பால்வாடியா?
இந்த பால்வாடி படிப்பு படிச்சுட்டு எல்லாரும் எத்தனை வேலை பார்த்தாங்கனே.
எந்த பாரு அப்படியா?
நான் போட்ட சட்டை அழுக்காகாத பார்த்தேன்.
என்ன வேலை?
பக்கத்து வீட்டுக்கார பிள்ளையை காதலிக்கிற வேலை.
ஏன்னா இதெல்லாம் ஒரு பொழப்பா?
எத்தனை நாளைக்கு தான் பக்கத்து வீட்டுக்கார பிள்ளையை காதலிக்கிறது? அந்த பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்கலாம். நேரா எங்க அப்பா கிட்ட போய், அப்பா அப்பா நான் பக்கத்து வீட்டுக்கார பிள்ளையை காதலிக்கிறேன், அந்த பிள்ளையை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் எங்க அப்பா கிட்ட போய் நான் சொல்லேன்.
சரி.
உடனே எங்க அப்பா சொல்ல, டேய் எந்த பிள்ளைய வேணா காதலிடா, பக்கத்து வீட்டுக்கார பிள்ளையை நீ காதலிச்சுன்னா உன்னை அலுவலகத்தை வெட்டி போடுண்டா அப்படின்னாரு. ஏப்பான்னு கேட்டேன். அது உனக்கு தங்கச்சி முறை ஆகுதுடா அப்படின்னாரு. அட பாவி சண்டாளா, இவ்வளவு நாளும் தங்கச்சியோட காதல் மனசுல வேதனை பண்ணிட்டு நேரே எங்க அம்மா கிட்ட போய், அம்மா நான் பக்கத்து வீட்டுக்கார பிள்ளையை காதலிச்சேன், அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருந்தேன், அப்பா தங்கச்சி முறை ஆகுதுன்னு சொல்றாருமான்னு சொல்ல நான்.
ஐயா. சரி.
உடனே எங்க அம்மா, தம்பி நீ ஒன்றும் கவலைப்படாதடா, அந்த பிள்ளைய கல்யாணம் பண்றா அப்படின்னு எங்க அம்மா.
சரி.
எப்படிமா தங்கச்சி போய் அண்ணன் கல்யாணம் நான் கேட்டேன். அப்பத்தான் எங்க அம்மா சொல்ற, தம்பி கலையரசா உனக்கு ஒரு விஷயம் தெரியாதுடா, நீயே கொப்பனுக்கு பிறக்கலடா, நீயே பக்கத்து வீட்டுக்காரருக்கு தானே பிறந்திருக்க அப்படின்னு.
ஆயா ஆயா.
அப்போ முறை சரியா தான் போயிடுச்சு.
போராட்டம் சரியா போச்சு இல்லையா? நல்ல முறையில் நல்ல குடும்பம், நல்ல குடும்பம், பல்கலைக்கழகம் இருக்காங்கண்ணே.
ஆமா சொல்ல.
இது கூட பரவாயில்லனே. இப்ப எல்லாமே பாருங்க, ஜாதகத்தை பார்த்தா செய்யறாங்க.
ஆமா.
நான் ஜாதகம் பார்க்க போய் அந்த ஜாதகக்கார்ட்ட கேட்டேன், ஏங்க இங்க வருகை தரக்கூடிய காவல்துறை அவர்களுக்கு எங்கள் சார்பாகவும் எங்கள் கலைக்குழு சார்பாக வருவதற்கு வரவேற்கின்றோம்.
ஆ சரி.
நன்றி, வணக்கம், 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 வணக்கம் சார்.
நன்றி நன்றி நன்றி.
அப்புறம் பாருங்க, உடனே பார்த்தேன்.
ஆ சரி.
பார்த்துட்டு ஜாதகம் பார்க்க போயிருந்தேன்.
ஆ
ஜாதகம் பார்க்க போகும்போது ஜாதகத்தை என்ன தெரியுமா கேட்டேன், ஏங்க எங்க எனக்கு எப்பங்க கல்யாணம் ஆகும்னு நான் கேட்க, உடனே இந்த ஜாதகக்காரர் சொல்றார், தம்பி நீ ஒன்றும் கவலைப்படாதப்பா, உனக்கு ஒரே வாரத்தில் கல்யாணம் ஆகும் போப்பா அப்படின்னாரு.
சரி. ஆ சரி.
அதே மாதிரி ஒரே வாரத்தில் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆ
கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நான் எங்கள் வீட்டுக்காரன் போய் ஜாதகம் பார்க்க போனோம். ஏங்க எப்ப எங்களுக்கு புள்ள பிறக்கும் நாங்கள் கேட்க, உடனே ஜாதகக்காரர் சொல்ற, தம்பி இன்னும் ஒரே வாரத்தில் உனக்கு புள்ள பிறந்துட்டு போப்பா அப்படின்னாரு.
ஒரே வாரத்திலே.
அதே மாதிரி ஒரே வாரத்தில் எனக்கு ஒரு ஆம்பளை பையன் பிறந்துட்டான்.
ஆ
ஆம்பளை பையன் பிறந்த உடனே அப்ப அருமை அண்ணார் சுந்தரம் அவர்கள் என்னை பாராட்டி எனக்காக அன்பு கோதுரை சார்ந்த சுந்தரம் அவர்கள் அன்பு பிடித்திருக்கிறார்கள். அன்பு பிடித்த அன்புள்ளங்களுக்கு நன்றி, நன்றி, வணக்கம், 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 வணக்கம் பல நன்றி. அப்புறம் பாருங்க, எங்க பையன் ஜாதகம் பார்க்க போனேன்.
ஆ
அப்பதான் ஜாதகக்காரர் சொன்னார், தம்பி உனக்கு ஜாதகம் சொன்னே பிரச்சனை இல்லை, அதே மாதிரி உன் பொண்டாட்டிக்கு ஜாதகம் சொன்னே பிரச்சனை இல்லை, ஆனா உன் பையனோட ஜாதகத்துல தான் பிரச்சனை அதிகமா இருக்குது அப்படின்னாரு.
சரி. ஏன் என்ன பிரச்சனை?
என்னங்கன்னு கேட்டேன். தம்பி உன் பையன் வந்து யாரையாவது வாயை பிறந்து வாயை திறந்து கூப்பிட்டு சொல்ல, யாரையாவது கூப்பிட்டான்னா அவன் அங்கேயே செத்து போயிடுவான்னு சொல்லு.
ஆ சரி.
இந்த காதில் கேட்டான் ஜவனி வீட்டில் இருப்பானா, நான் தானே அப்பேன், அவன் நம்மளை அப்பான்னு கூப்பிட்டா செத்துடா போயிடும் ஓட்டமா ஓடியே போயிட்ட வீட்டை விட்டு.
ஆ ஆ
முத முத என் பொண்டாட்டி அம்மா அப்படின்னா என் பொண்டாட்டி செத்தா.
சரி. ஐயே.
அவ்வளோ ஒரு ராசிக்கார பையன் அந்த பையன்.
ஆஹா.
அப்புறமேட்டுக்கு மாமங்காரன் வந்திருக்காரு, மாமா அப்படின்னா மாமா கீழே விழுந்து அவர் செத்து போயிட்டாரு.
ஆ ஆ சரி.
அப்படியே குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்தையும் காலி பண்ணிவிட்டியான்.
ஆ
நான் தான் அப்பேங்காரன். பார்த்து என்ன பையன் என்னடா நம்மள பேர சொல்லி சொல்லிட்டான்னா நம்ம செத்துடா போயிடும் அப்படின்னு பயந்துக்கிட்டு வீட்டு பக்கமே போகாம இருந்தேன். அப்பதான் பக்கத்துல ஒருத்தர் கேட்டேன், பையன் வீட்டில் இருக்கானா இல்லையான்னு கேட்டேன்.
ஆ ஆ சரி.
வீட்டில் இல்லப்பான்னு ஒருத்தர் சொன்னாரு. சரி இப்பயாவது வீட்டுக்கு போறேன்னு வீட்டுக்குள்ள போறேன், எனக்கு முன்னால் அவன் தான் உட்காந்துருக்கிறான். சரி இன்னைக்கு நம்மளை காலி பண்ணோட நாட்டு இருக்குதுமே, நம்மளை அப்பான்னு கூப்பிட போறோம், நம்ம சாக போறோம்னு நினைச்சிட்டு விறுவிறுன்னு போனோம் இல்லையோ, என்னை பார்த்து நான் அப்பான்னு சொல்றதுக்கு வாயை திறந்தேன்.
ஐயா. ஆ சரி.
வாயை பொத்திக்கிட்டேன். தம்பி நான் செத்து போயிருவேன் நாட்டுக்கு, நீ மாத்திரம் நீ அப்பான்னு கூப்பிடாதடா, என் சொத்து பூரா உனக்கு எழுதி வைக்கிறேன் அப்படின்னு.
ஆ
சொத்து பூரா எனக்கா? அதே அப்பான்னா நான் சாகல,
சத்தியா
அப்புறம் ஏன் எப்படி
பக்கத்து வீட்டுக்காரன் செத்தியா. நான் என்ன மசுக்குடா, நான் சாகல, அப்படி அவன்டா.
இது?
நிறைய விஷயம் பேசிக் கொண்டிருக்கலாம். இந்த மேடைகளில் சின்னவன் சிறியவன் சிறிதளவு கலை உலகை அறிந்து கொண்டிருப்பவன் கரூர் கல்லுமடையை சார்ந்த பி கலையரசன் ஆகிய நான் இந்த மேடையில் பபுன் அண்ட் காமிக் என்பதை தெரியப்படுத்த நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம் போல.
தம்பி பாட்டு வேணுமா உனக்கு? பள்ளியில இன்னும் ஒரு தரம் படிக்கணுமா, இல்ல பைத்தியமா பாடி ஆடி நடிக்கணுமா?
பள்ளியில இன்னொரு தரம் படிக்கணுமா, இல்லை பைத்தியம் போல் பாடி ஆடி நடிக்கணுமா?
சொல்லி வரும் காவேரியில் குதிக்கணுமா? உயிர் வரும் காவேரியில் குதிக்கணுமா? இல்ல சோறு தண்ணி வேறு எது இல்லாம இருக்கணுமா? உனக்காக எல்லாம் உனக்காக,
எல்லாம் உனக்காக, இந்த உடல் உயிர் ஒட்டி இருப்பது உனக்காக.
எதுக்காக கண்ணே எதுக்காக இப்படி எட்டி இருப்பது எதுக்காக?
எதுக்காக கண்ணே எதுக்காக நீ எப்பவும் இப்படி ஒட்டி இருப்பது எதுக்காக?
உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடல் உயிர் ஒட்டி உனக்காக.
சந்தோஷம், அருமையான பாட்டை படிச்சுக்க ரொம்ப சந்தோஷம். இருந்தாலும் பாருங்க, நிறைய பிரச்சனை பேசிட்டு இருக்கிற ஒரு ஆசை வந்துச்சு. நம்ம மக்களை பார்க்கும்போது பப்புனுக்கார் வந்தாரு நமக்குன்னு உள்ள ஓடாரான்னு இருக்கக்கூடாது, நம்ம திறமையெல்லாம் எடுத்து காட்டுறதுக்கு தான் வந்திருக்கிறேன்.
ஆமா, என்னது
இப்ப இன்னொரு விஷயம் பாருங்களேன், எந்த ஒரு பஞ்சாயத்தா இருந்தாலும் என்கிட்ட தான் வருவாங்க. எந்த ஒரு பஞ்சாயத்தா இருந்தாலும் வந்துருவாங்க.
ஆஹா, எப்படி?
இப்படித்தான் எனக்கு ஒரு பஞ்சாயத்து வந்துச்சு.
சரி.
ஒரு புருஷனுக்கு 2 பொண்டாட்டி.
ஆ
ஒரு பொண்டாட்டி என் வீட்டுக்கு வந்து விளக்கமாத்திர இந்த பக்கம் ஜாத்திராக, இன்னொரு பொண்டாட்டி என் வீட்டுக்கு வந்து உலக இருந்த பக்கம் ஜாத்திராக.
சரி. ஆ
இவன் 2 பேர்த்து வீட்டுல நான் அடி வாங்க முடியல.
இந்த பஞ்சாயத்து உங்ககிட்ட வந்துச்சு. சரி, எப்படிண்ணே?
ஆமா, அந்த பஞ்சாயத்தை அருமையா தீர்த்து விட்டேன். அண்ணே உங்க வீடு எங்க இருக்குன்னு கேட்டேன்.
ஆ சரி,
பக்கத்துல தான் இருக்குன்னாரு. நான் வீட்டுக்கு போயிட்டு வந்தேன், பிரச்சனை முடிஞ்சது.
எப்படி?
ஒரு பொண்டாட்டி நான் கூட்டிட்டு வந்துட்டேன்.
நீ எல்லாம் எங்க ஊர் பக்கம் எதுவும் வந்துடாத.
வந்துடாதப்பா.
பிரச்சனை சரியா முடியுதா இல்லையானே. இந்த மேடையிலே உங்களுக்காக சினிமா துறையை சார்ந்த நடிகர் நம்பியார் அவர்களும், எம்ஜிஆர் அவர்களும், எம் ஆர் ராதா அவர்களும், ஜனகராஜ் அவர்களும், வையப்ப நடிகர் அவர்களும் இம்மையில் பேச காத்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் பல குரல்ல பேசுறேனே, நல்லா இருந்தா கைதட்டி வச்சா உங்க தம்பி நடிச்சா எப்படி இருக்குமோ அது மாதிரி சிறப்பாக இருந்து நல்ல வாய்ப்பினை கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்காக நடிகர் நம்பியார் அவர்கள் இப்பொழுது இந்த மேடையில் பேச காத்துக் கொண்டிருக்கிறார். என்ன பத்தி உனக்கு தெரியாது? நான் ரொம்ப மோசமான ஆளு. ஒழுங்கா அந்த பணத்தை கொடுத்துரு, இல்லை நான் உடைக்கிறதுக்கு சகலாபுரம் ஏன்னா முறைக்கிறேன். ஏன் சத்தியமா சொல்றேன், நிச்சயமா சொல்றேன், என் தாய் ஆணையா சொல்றேன், இந்த பணம் போட்டு என்னைக்குமே கொடுக்க மாட்டேன். நன்றி, வணக்கம் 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 பல நன்றி, வணக்கம். அடுத்தபடியாக நடிகர் எம் ஆர் அவர்கள் பேச காத்துக் கொண்டிருக்கிறார்.
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், என்ன பார்வை பார்க்கறாங்க, என்ன பண்றாங்கன்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. பிளாட்பாரத்துல தலைவலி மாத்திரை வைக்கிறவெல்லாம் பேசுறானே. ஏய் பத்திரிகையே வந்துடா அப்படி அள்ளி அள்ளி வந்துருக்காண்டா. இப்ப ஒட்டுக்கிட்டு கூட வழியில போச்சுடா பாவி பேலே அப்பா சொக்காடி அப்பா.
நன்றி, வணக்கம் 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 போல. அடுத்தபடியாக நடிகர் ஜனகராஜ் அவர்கள் பேச காத்துக் கொண்டிருக்கிறார். என்னம்மா கண்ணு, உனக்கு எங்கேயோ ஒரு மச்சம் இருக்குதப்பா. போன வாரம் வந்துகிட்டு இருக்கும்போது நாய் வந்து கடிச்சு போடுச்சு அண்ணா அம்மள. வணக்கம் வரை வணக்கம். அடுத்தபடியாக உங்கள் பாக வைப்பு வடிவில் அவர்கள் பேச காத்துக் கொண்டிருக்கிறார்.
ஆஹா ஆஹா, என்ன பெற்ற ஆட்டோ, என்ன பெற்ற ஆட்டோ, என்ன தக்குடு வாக்குறாங்க ஐயா, குடு வாக்குறாங்க ஐயா. கிளம்பிட்டாங்கடா கிளம்பிட்டாங்கடா. கோபாலு கோபாலு எங்கே போன கோபாலு வச்சாண்டா ஆப்பு. நன்றி, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஏனே இந்த மன்சூர் அலிகான் விஜயகாந்த் பேசுவாங்கல்ல, அது மாதிரி பேசினேன்
அப்படியே ஊர்ல மாட்டி விட்டு போலாம்னு நீ பாக்குற.
பேசுறேன்.
எனக்கு தெரிஞ்ச ஊர்ல அவ்வளவு வேண்டாம் வாய் மேலே. அண்ணே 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 அண்ணே, ஒருத்தர் மாத்திரம் அமைதியாக நல்லா இருக்குண்ணே, அமைதியா இருங்க. கதையத்தான் பேசிட்டு உட்காருங்கண்ணே. நீங்கள் ஒருத்தர் தான் அமைதியாக உட்காருங்க. விடிய விடிய உங்களை நம்பி தொழில் பண்ண வந்திருக்கோம். ஏன்னா நீங்கள் பேசிக்கிட்டு நாங்கள் என்ன பண்ணுறோம்? நீங்களா பேச உங்கள் பேச கேட்கலாமா? ஓகே, ஜாலியாக பேசலாம். நீங்கள் நாங்கள் பேசி நீங்களா பேசிக்கிறீங்களா? இந்த மேடைகளை உங்களுமாக மன்சூர் அலிகான் அவர்களும் விஜயகாந்த் அவர்கள் பேச காத்துக் கொண்டிருக்கிறார். வா கொப்ப மணி வா. சின்ன பிள்ளை பிடிக்க ஆசைப்பட்ட வாணி அந்த பிரபாகரனை பிடிக்க ஆசைப்பட்டிருக்கான். ஏன்டா எல்லாருமே ஏற்கனவே சாப்பிடுங்க? கொப்பனைக்கு அசத்தா, கோத்தாய்க்கு அசத்தா, நீ சாகணுமா? பெரியப்பா சார், மன்னிப்புங்கிற வார்த்தை எனக்கு மட்டுமல்ல யாருக்குமே பிடிக்காதுங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். மன்னிப்புங்கிற வார்த்தையை யாருக்கு பேசுறது பிடிக்காது சார். நன்றி, வணக்கம் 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 வணக்கம். பல
அண்ணே, இந்த பாட்டாளி படத்துல வடிவேலு பொம்பளை வேஷம் போட்டு பேசுவார்ல, இல்லண்ணே எல்லாம் ரசிக்கிறாங்கண்ணே.
எப்படியோ நீ இன்னும் மாட்டி விட்டு இருப்பியாட்டு இருக்குதாப்பா. நன்றி, வணக்கம். நிறைய பேசிக் கொண்டிருக்கலாம். இந்த நாடகத்தை முழுமையாக கண்டுகளித்து எல்லாரும் கேட்டுக்கொண்டு எங்கள் கதைக்கு செல்கிறோம். நன்றி, வணக்கம் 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 வணக்கம். பல விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி,
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்கா மக வந்து நின்னா முன்னாடி.
கண்ணாடி முன்னாடி
எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடைச்சிடாம பாக்குறவே கில்லாடி.
கண்ணாடி கில்லாடி ஓஹோ
ஏ அக்கா பொண்ணு அஞ்சல, நான் வச்சேன் பாரு நெஞ்சில, நாங்க ரெண்டு பேரு மிஞ்சில, அட எங்கேயும் போய் கொஞ்சல. டாவு டாவு டாவுடா டாவு நாட்டி தையடா, டாவு டாவு டாவுடா டாவு நாட்டி தையடா. விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்கா மக வந்து நான் முன்னாடி.
கண்ணாடி முன்னாடி.
ஒரு நாள் மார்கழி மாசம் காலங்காத்தால அவ வீட்டு முன்னால ஜன்னல திறந்தண்டா, கொஞ்சம் குமரிய கண்ணுல பார்த்தண்டா. அவ என்ன பார்த்தா, நான் அவளை பார்த்தேன்.
ஏன் பார்க்கல?
கண்ணு கண்ணு முட்டிக்கிச்சு, காதல் வந்து ஒட்டிக்கிச்சு. டாவுடா விடா விடா தாவு நாட்டிடையடா, டாவுடா விடா விடா தாவு நாட்டிடையடா.
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி
ஏ அக்கா மக வந்து நான் முன்னாடி. சென்னை மாநகரினிலே சவுத்து சுமான் ரோட்டினிலே லலிதா ஜுவல்லரி நெக்லஸ் வாங்கி தந்த, பகவான் கடையில கட்பீஸ் வாங்கி தந்த, கண்ணில் அளவெடுத்து ஜாக்கெட்டு தச்சு தந்த, தேவி தேட்டரில் காதல் கொண்ட படம் பார்த்தேன். அவ என்ன தொட்டா நான் அவளை தொடல.
ஆ, ஏன்?
கண்ணும் கண்ணும் முட்டிக்கிச்சு, காதல் வந்து ஒட்டிக்கிச்சு. டாவுடா விடா விடா தாவு நாட்டிடையடா, டாவுடா விடா விடா தாவு நாட்டிடையடா. விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்கா மக வந்து நான் முன்னாடி.
கண்ணாடி முன்னாடி
எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அதை உடைச்சிடாம பார்க்கிறவன் கில்லாடி கில்லாடி கில்லாடி.
கண்ணாடி.
அண்ணே எனக்கு ஒரு கோட்டர் வாங்கி கொடுங்க, எனக்கு ஒரு கோட்டர் வாங்கி கொடுங்க. இல்லை நீங்களே ஒரு ஆள் தான் வளரணும்.
எல்லோருமே நல்லா இருக்கணும், நாட்டில எங்க செல்வம் பொங்கி வளரணும்.
ஐயா எல்லோருமே, தங்கச்சி எல்லோருமே, அண்ணன் எல்லோருமே நல்லா இருக்கணும். எவர்களே எங்க செல்வம் பொங்கி வளரணும். அம்மா எல்லோருமே நல்லா இருக்கணும். எவர்களே எங்க செல்வம் பொங்கி வளரணும்.
எனக்கா? எண்ணிரண்டும் 16 வயது, அவள் கண்ணிரண்டில் ஆடுதம்மா காதல் கொண்ட மனது. எண்ணிரண்டு 16 வயது, அவள் கண்ணிரண்டில் ஆடுதம்மா காதல் கொண்ட மனது. எண்ணிரண்டு 16 வயது. முன்னிரண்டு மலரெடுத்து என் மீது தொடுத்தாள். முன்னிரண்டு மலரெடுத்து என் மீது தொடுத்தாள். முக்கனியும் சர்க்கரையும் சேர்த்தெடுத்து கொடுத்தாள். முக்கனியும் சர்க்கரையும் சேர்த்தெடுத்து கொடுத்தாள். 2 16 வயது, அவள் கண்ணிரண்டில் ஆடுதம்மா காதல் கொண்ட மனது.
12 16 வயது. காலளந்த நிலத்தில் என் காதலையும் அளந்தாள். காலளந்த நிலத்தில் என் காதலையும் அலைந்தாள். காளை மயில் பெற்ற மகள் இரவினிலே மலர்ந்தாள். காளை மகள் பெற்ற மயில் இரவினிலே மலர்ந்தாள். 12 16 வயது. அவள் கண்ணிரண்டில் ஆடுதம்மா காதல் கொண்ட மனது. 12 16 வயது. சுத்தி நான்கு சுவர்களுக்குள் தூக்கமின்றி கிடந்தோம். சுத்தி நான்கு சுவர்களுக்குள் தூக்கமின்றி கிடந்தோம். துன்பம் போன்ற இன்பத்திலே இருவருமே நடந்தோம். துன்பம் போன்ற இன்பத்திலே இருவருமே நடந்தோம். 12 16 வயது. அவள் கண்ணிரண்டில் ஆடுதம்மா காதல் கொண்ட மனது. 12 16 வயது.
அலட்டாதீங்க மாமா, நீயே வைங்க மாமா.
ஆ, சரி,
ஆமா ஆமா, சரி. அப்புறம் நல்லா இருக்கீங்களா? அப்புறம் என்ன மாமா, நீங்க நல்லா இருக்கீங்களா? என்னப்பா என்னமோ சண்டைக்காரியை பாக்குற மாதிரியே பாக்குறீங்களே. என்னங்க உங்க ஊருக்கு நாடகத்துக்கு வந்திருக்கேன், ஒரு நாளைக்கு பேச விட மாட்டீங்களா? பேசுங்க, நல்லா பேசுங்க.
மத்தியில பேசாத.
ஆனா ஏய், நல்லதை மட்டும் பேசலாம், தப்பு இல்லை. ஜாலியா இருக்கலாம், ஆனா அதே ஜோலியா தான் இருக்கக்கூடாது.
ஓஹோ,
ஆமா, அப்படி ஒரு கணக்கு இருக்குல்ல.
பாடு.
அப்புறம் என்ன பத்தி ஆத்தா, நீங்க நல்லா இருக்கீங்களா? ஆயா இந்த 10 சேலை நல்லா இருக்கீங்களா? ஆனா என்னைய பாரு அங்கே.